வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு டிராக்டர் பெட்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பெட்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த டிராக்டர் பெட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு மட்டும்தான் சைடில் அரிப்பு இருக்குதுங்க. பிளாட்ஃபார்ம் சீட்டு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. சேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெவியான சேஸு, முன்னாடி டோப்பரம் எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பேக் டோர் பார்த்தீங்கன்னா சீட்டு இப்போ தான் பக்கமாக மாற்றிருக்காங்க. நல்லா தேவை ஹெவி டைப் கொண்ட பெட்டிங்க. உயரம் குறைவாக இருக்கக்கூடிய டிராக்டர் பெட்டிங்க. இந்த பெட்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பெட்டியினுடைய எல்லா சைடுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் பெட்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. ஒற்றை கதவு பெட்டிங்க, நல்ல ஹெவி டைப் கொண்ட பெட்டி. இந்த பெட்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. பெட்டியினுடைய பிளாட்ஃபார்ம் சீட்டெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுறோம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் மட்டும்தான் ஓட்டை இருக்குதுங்க. பிளாட்ஃபார்ம்ல ஓட்டை இல்லாமல் நல்லா தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. சைடு மட்டும் பார்த்தீங்கன்னா லேசாக அரிப்பு இருக்குதுங்க. அதுக்கு மட்டும் சீட் மாற்றுற மாதிரி கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெட்டி எல்லாமே நல்லா ஹெவியான பெட்டிங்க. இந்த பெட்டி பார்த்தீங்கன்னா கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 56,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.